நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட் பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி கார்த்திகை தீபம் சீரியலுடைய அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவை பொண்ணு பார்க்குறதுக்கு வராங்க. ஸோ ரம்யாவும் மாப்பிள்ளையும் ஆல்ரெடி வந்து பேசிக்கிறாங்க, இந்த கல்யாணத்தை நம்ம வந்து வேண்டாம், ஸோ மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்கல, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் நம்ம மாப்பிள்ளைக்கு பொண்ணை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு பொண்ணை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போயிருச்சு நம்ம மாப்பிள்ளைக்கு. ஸோ என்னடா அவன் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு ரம்யா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. ரம்யாவுக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுது. ஓகே, மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு ரொம்ப, என்னம்மா சொல்கிற, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ போய் நம்ம மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக நம்ம மேலே சந்தேகம் வந்துடும் கார்த்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன, ஆனால் ஒரு கண்டிஷன், கார்த்திக் தீபாவுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்கள் கல்யாணம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க எதனால் இப்படி சொன்னாங்கன்னு கார்த்திக்கு, தீபா, அதுக்கப்புறம் மீனாட்சி இவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா கார்த்திகையால் நம்ம ரம்யா வந்து தாலி வாங்கிக்கணும், கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பிளானை போட்டு கார்த்திகையால் தாலி வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் கார்த்திக் கல்யாணம் முடிஞ்சு, கார்த்திக் தீபா கல்யாணம் முடிஞ்சு என் கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம கார்த்திக் வந்துட்டு இதுக்கப்புறம் கண்டிப்பாக ரம்யாவோட ஒவ்வொரு அசைவையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பார்த்த மாப்பிள்ளைக்கு வந்து கண்டிப்பாக கார்த்திக் ஹெல்ப் பண்ணுவார். எப்படியாச்சும் மாப்பிள்ளைக்கு வந்து புதுசாக வந்து ரம்யாவுக்கு பார்த்த மாப்பிள்ளைக்கு கண்டிப்பாக ரம்யாவை கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே செகண்ட் வீட்டுக்கு வந்துட்டு கார்த்திக் தீபா அவங்களுடைய மேரேஜ் இன்விடேஷன் வருதுங்க அடுத்த நாள். ஸோ அந்த இன்விடேஷன் வந்த உடனே தீபா தான் வாங்கி ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்திகேயன் தீபா அப்படின்னு கொட்டை எழுத்துல இருக்குது. ஸோ அந்த பேரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன தீபா இன்விடேஷன் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்குறாங்க. ஆ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஆசைப்பட்ட மாதிரி கார்த்திகேயன் தீபா அப்படின்னு இருக்கா அப்படின்னு சொல்லி கார்த்திக் கேட்குறாரு. ஆ இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பக்கத்தில் வேறு யாராவது பேர் எதுவும் போட்டு இருக்கோன்னு வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், போன தடவை அப்படி தானே இருந்துச்சு, கார்த்திகேயன் அப்படின்னு இருந்த என்னோட பெயர் பக்கத்தில் நட்சத்திரான்னு இருந்துச்சு, அது அழிச்சிட்டு நீங்கள் பேனாவால் தீபான்னு எழுதி வச்சுருந்தீங்களே, அந்த மாதிரி யாராச்சும் எழுதி வச்சுருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க நம்ம கார்த்திக். அதெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தீபா. ஓகே ஓகே அப்படின்னு சரி அப்படின்றாங்க. என்னது புருஷனை பொண்டாட்டி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்திக்கும் தீபாவும். அது வந்து எங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ரகசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. நான் வேணா சொல்கிறேனே அப்படிங்கிறாங்க. ஐயோ வேண்டாங்க, வேண்டாம் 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 அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிப்பா உங்களுக்குள்ள 1000 ரகசியம் இருக்கும், அதெல்லாம் எதுக்குப்பா இந்த சபையில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த ஒரு க்யூட்டான ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.